விருச்சிக ராசிக்கு பிப்ரவரி மந்தோட பலன்களை பார்க்குறோம். முத வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இந்த மந்த்து இன்டென்சிட்டி அதிகமாக இருக்கும், எனர்ஜி சூப்பராக இருக்கும். ஓவர் திங்கிங் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் தேவை. ஒன்றாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால செல்ஃப் எஃபர்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், தைரியம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், கம்யூனிகேஷன் சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். என்ன சின்ன ஒரு பயணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. எங்கேயாவது ஒரு நகைக்கடைக்கு போயிட்டு போய் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை ஒரு விலையாவது போய் விசாரி விசாரிச்சுட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. என்ன இரண்டாம் வீட்டு பலன்களை பார்க்கும்போது மணி ஃப்ளோ அப்படிங்கிறது கொஞ்சம் ஆவரேஜாக இருந்துட்டு இருக்கு. என்ன ரெண்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஹிடன் எக்ஸ்பென்சஸ் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. என்ன சேவிங்ஸில் வந்து ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது தேவை. என்ன இன்சூரன்ஸ், இன்ஹெரிட்டன்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப பார்த்துக்கணும். மூணாம் வீட்டு பலன்களை பார்க்கும்போது மூணாம் வீட்டில் தான் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நாலு கிரகமும் இருக்காங்க. ரொம்ப பயங்கரமான ஆக்ஷன், எது செயல் திறன் அதிகமாக இருக்கும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். லீடர்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். கம்யூனிகேஷனில், சேல்ஸில், ரைட்டிங்கில், மேனேஜ்மெண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஈகோ, ஆர்குமெண்ட்ஸ் இது ரெண்டு மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். மூணாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால முயற்சி கொஞ்சம் டிலே இருந்தாலும் கிரியேட்டிவிட்டியாகவும் பொறுமையாகவும் சேர்த்து பண்ணும்போது வெற்றி அப்படிங்கிறது உங்க பக்கம் இருந்துட்டு இருக்கு. நான்காம் வீட்டு பலன்களை பார்க்கும் பொழுது வீட்டில் வந்து ரெஸ்ட் இல்லாம ஒரு வேலை அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். என்ன வீட்டில் வந்து ஒரு ரெனோவேஷன் பண்றது, வீட்டில் ஒரு சில மாற்றங்கள் பண்றது அப்படிங்கிறது யோசிப்பீங்க. ரீலொகேஷன் பண்ணலாமான்னு யோசிப்பீங்க. நான்காம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால ஹோம் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகும், கிரியேட்டிவிட்டி திங்க் அதிகமாகும். மதரோட ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவை. ஐந்தாம் வீட்டு பலன்களை பார்க்கும்பொழுது ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால என்ன சீரியஸ்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது அதிகமாகும். காதலை பொறுத்த வரைக்கும், எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுமை அப்படிங்கிறது கடைபிடிக்கணும். என்ன ஐந்தாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால லவ் லவ் விஷயத்துல கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கணும். ஸ்பெகுலேட்டிவ் இன் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு இல்லாட்டினா ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டு ஷார்ட் டேர்மில் வந்து நான் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறேன், கெயின் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஆறாம் வீட்டு பலன்களை பார்க்கும்போது எதிரிகள் அப்படிங்கிறது உங்க கண்ட்ரோல்ல இருப்பாங்க. கா ஆறாம் வீட்டு அதிபதி வந்து மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால காம்படிஷன் ஏதாவது இருந்ததுன்னா அதில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். ஹெல்த்துங்கிறது ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். ஏழாம் வீட்டு பலன்களை பார்க்கும்பொழுது ரிலேஷன்ஷிப்பில் ஸ்டடியாக இருப்பீங்க. கொஞ்சம் பொசசிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்ன ஏழாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் சூப்பராக இருக்கும். என்ன உங்களுடைய ஸ்பௌஸ், உங்களுடைய ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும், ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ட்ராவல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எட்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது எட்டாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால திடீர்னு எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பை பற்றி யோசிப்பீங்க. சரி ஓகே, இவங்களுக்கு இதை சேர்த்து வைக்கணும், இவங்களுக்கு இதை சேர்த்து வைக்கணும், இவங்களுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. எட்டாம் வீட்டு அதிபதி வந்து மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது திடீர்னு ஏதாவது ஒரு தகவல், நல்ல ஒரு தகவல் வரலாம். டாக்குமெண்ட்ஸ், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறதுனால எமோஷ்னலாக லக்கு ஏற்படும். என்ன ரிலேஷன் ரிலேஷன் மூலயமா ஏதாவது ஒரு நல்ல ஒரு வரவு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அப்பாவோட சப்போர்ட் இல்லை நீங்க உங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு மென்டார்னு நீங்க நினைப்பீங்களா, அவங்களோட சப்போர்ட் அப்படிங்கிறது நல்லா கிடைக்கும். என்ன ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டிலே இருக்கனால டிராவல் ஏற்படலாம். நல்லா படிப்பீங்க, கத்துப்பீங்க. என்ன மனசு வந்து நல்ல ஒரு அமைதியா இருக்கும். பத்தாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது பத்தாம் வீட்டுல கே கேது இருக்கிறதுனால கெரியர்ல கொஞ்சம் டிட்டாச்மெண்ட் இருக்கும். என்ன என்னடா வேலை இது, இது எதுக்குடா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கடுப்பு ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரெகக்னேஷன் கிடைக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும். என்ன பத்தாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால செல்ஃப் எஃபர்ட், லீடர்ஷிப், கம்யூனிகேஷன் இது மூலியமா வந்து ஒரு கரியருங்கிறது மூவ் ஆகும். இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு கரியர்ல மூவ் ஆகலாம். இண்டிபெண்ட் ரூல்ஸ்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். பதினொன்றாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது பதினொன்றாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய திறமை மூலியமா இன்கம், சேல்ஸ் மூலியமா இன்கம், நெட்வொர்க்கிங் மூலியமா இன்கம் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பன்னெண்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது எக்ஸ்பென்ஸ் வந்து கண்ட்ரோலபிளாக இருக்கு. பன்னெண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால டிராவல் மூலியமாவோ இல்லை கம்யூனிகேஷன் மூலியமாவோ எக்ஸ்பென்ஸ் ஏற்படலாம். என்ன ஸ்பிரிச்சுவல் இன்ட்ராக்ஷன் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தம் இந்த மந்த் நம்ம சேனலுடைய அந்த ஒரு விஷயம் நீங்க கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, செல்ஃப் எஃபோர்ட் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன், பேசும் வார்த்தைகள்லையும் எஃபோர்ட் போடுறதுலையும் இந்த மா இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருந்துட்டுருக்கு. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை முடிச்சிருவீங்க. ஸோ பேசுறதுல கொஞ்சம் நுணுக்கமாக பேசினா போதும், எஃபர்ட் போடுறதுல கொஞ்சம் நுணுக்கமாக யோசிச்சு பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு தாராளமாக சூப்பராக கிடச்சிரும். ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.